வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு மின் அமைப்பாளர்கள் மத்திய சங்கம் திருநெல்வேலி மாவட்டம் ஜங்ஷன் கிளை சங்கத்தின் சார்பாக திருநெல்வேலி மாவட்ட கூட்டம் திருநெல்வேலி ஜங்ஷன் பாரதி ஹோட்டல் மாடி ஹாலில் நடைபெற்றது. கூட்டத்தை ஜங்ஷன் கிளை செயலாளர் பி ராமசுப்பிரமணியன் மற்றும் துணைத் தலைவர் ஏ சேவியர் ஜார்ஜ் ஆகியோர் தலைமையேற்றனர். கூட்டத்தில் நெல்லை மண்டல செயலாளர் சி ஞானசெல்வம், மாநில திட்டச் செயலாளர் எம் பாக்கியம், மாவட்ட தலைவர் எம் ஆவூரான் என்ற கர்ணன், மாவட்ட துணைத் தலைவர் டாக்டர் கே சித்திரை ஆகியோர் தலைமையில் மாவட்ட செயலாளர் எம் முத்துமாரியப்பன் நடத்தி வைத்தார். கூட்டத்தில் அனைத்து கிளைச்சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக பாரதி ஹோட்டல் பாரதி மெடிக்கல்ஸின் உரிமையாளர் எஸ் பாரத் அவர்கள் கலந்து கொண்டு கூட்டத்தினை சிறப்பித்தார். இறுதியில் திருநெல்வேலி மாவட்ட பொருளாளர் என் தியாகராஜன் நன்றியுரை கூறினார்.
தினம் தமிழ்நாடு மின் அமைப்பாளர் மத்திய சங்கம் HMS Tirunelveli மாவட்ட கூட்டமும் திருநெல்வேலி ஜங்ஷன் சங்கம் கிளை கூட்டமும் பாரதி ஹோட்டல் மேல் பகுதியில் உள்ள மண்டபத்தில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றிருக்கு. இதில் வந்து மாநில நிர்வாகிகள், கிளை சங்க நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு, அதாவது இபி அரசு அதிகாரிகளே வந்து பிரைவேட்டான இந்த மின் அமைப்பு பணிகளை செய்தாங்க, அதை தடுக்கணும் அப்படின்னு கிளை சங்கங்கள் வந்து மாவட்ட சங்கத்துக்கு கோரிக்கை வச்சிருக்கு. அந்த கோரிக்கையின் பேரில் மாவட்ட சங்கம் வந்து நடவடிக்கை இதுக்கான அனைத்து மனு அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்பட அனைவருக்கும் மனு செஞ்சு அதை நடவடிக்கை எடுக்கதாகவும் இந்த சங்கம் மாவட்ட சங்கம் உறுதியளித்திருக்கு. அது போக கிளை சங்கத்தில் உள்ள அனைவரையும் பாதுகாக்கிறது மாவட்ட சங்கத்தினுடைய பொறுப்பு என்றும் இந்த கிளை சங்க கூட்டத்தை இங்கே கூட்டிய மணியண்ணன் அவர்களுக்கும் இந்த டவுன் கிளை சங்கம் சார்பு கிளை சங்கம் அனைவருக்கும் வாழ்த்துக்களை மாவட்ட துணைத் தலைவர் என்கின்ற முறையில் நான் பசுமநாயகன் சித்திரை வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில திட்ட செயலாளர் இருக்கேன். தமிழ்நாடு மின் அமைப்பாளர் சங்கத்தினுடைய கூட்டம் சிறப்பாக பாரதி ஹோட்டல் மாநிலத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நடைபெறுவதற்கு முழுமையாக ஒத்துழைப்பு தந்த எங்கள் ஜங்ஷன் பகுதி கிளை சங்க நிர்வாகிகள், பிஆர்எஸ் உட்பட, பாரதி ஹோட்டல் உரிமையாளர் உட்பட அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க, எந்த நேரமும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற உத்தரவை பிஆர்எஸ் மூலம் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எலக்ட்ரீஷியன்ஸ் வந்து கட்டுமான தொழிலாளர் வாரியத்தில் இருக்கிறோம். மாதாந்திர ஓய்வூதியம் 1200 அந்த அரசு வழங்குகிறது. குறைந்தபட்சம் 6000 ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக வாரியத்தை வலியுறுத்த விரும்புகிறோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.